Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க, என்ன காவேரி, இப்போவாது உனக்கு ஏன் மேலே நம்பிக்கை வந்திருக்கா, இப்போவாது உன் புருஷனை நீ நம்புவியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி, நிஜமா நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு விஷயத்த நான் எதிர்பார்க்கல, நான் கூட நினச்சிட்டு இருந்தேன் பசுபதி வந்ததும் டோட்டலாக வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளாப் ஆகிட்டேன், அவ்வளோதான், இப்போ என்ன நடக்க போகுதோன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனில் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை யமுனாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தாலும் அதுக்கு காரணம் நீங்கள் தான் சொல்லிட்டு உங்ககிட்ட சண்டை போட்டிருப்பேன்னு நல்லா சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அது எப்படி நீ ஆசைப்பட்ட விஷயத்த எப்படி நான் நடக்க விடாமல் விடுவேன், எனக்கு எல்லாமே நல்லா தெரியும் காவேரி, நீ உன் குடும்பத்துக்கு மேலே எந்த அளவுக்கு அன்பா பாசம் இருக்கேன்றது எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி இதை வந்து மிஸ் பண்ணுவேன், கவலைப்படாமல் இரு, இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். உடனே காவேரி சொல்கிறாங்க, நிவினுக்கு எப்படியோ ஒன்று கட்டாயப்படுத்தி நம்ம வந்து அவனை கல்யாணம் பண்ண சொல்லி கல்யாணமும் பண்ணியாச்சு, யமுனா சந்தோஷமாக வாழுவாளா, அது எனக்கு கேள்விக்குறியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட காவேரி கேட்டதும் அவன் சந்தோஷமா வாழலைன்னா நான் என்ன விட்டுருவேனா, யமுனா என்னுடைய மச்சினிச்சி, அவன் நல்லபடியாக வாழணும், அப்படி இல்லைன்னா நிவினை நான் சும்மா விட மாட்டேன், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, நிவினெல்லாம் நல்லா தான் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.